அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்பில் செயல்பட்டு வரும் ஏஏஒய் திட்டத்தின் கீழ் இலவச அரிசி உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் நிலையில் சரியான பயனாளிகளை அடையாளம் காண்பது, போலி கார்டுதாரர்களை நீக்குவது, இறந்தவர்களின் பெயர்களை அகற்றுவது போன்ற காரணங்களுக்காக இந்த பதிவு அவசியமாக்கப்பட்டும் உள்ளது. இதுவரை கைவிரல் பதிவு செய்யாத பயனாளிகள் தாங்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகே உள்ள ரேஷன் கடைக்கு நேரில் சென்று பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசு தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. வெளியூரில் இருப்பவர்களும் எந்த ஒரு நியாய விலை கடையிலும் பதிவு செய்யலாம். அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுவதற்கு ஏற்ப பதிவு செய்யாத ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படும். மத்திய அரசு இந்த வகை பயனாளிகள் பற்றி முழுமையான விவரங்கள் இல்லாததால் மாநிலங்களுக்கு அதிக அளவில் ரேஷன் பொருட்களை பெற்று பயன்படுத்தாமல் அவற்றை முறைகேடு செய்கிறார்கள். இதனை தடுக்கும் விதமாக தான் இந்த கைவிரல் ரேகை பதிவு திட்டம் கட்டாயமாக்கப்பட்டும் உள்ளது. எனவே ஏஏஒய் பிஹெச்ஹெச் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் சற்றும் தாமதிக்காமல் கைவிரல் ரேகை பதிவு செய்து கொள்ளுமாறு அரசே கேட்டுக்கொண்டுள்ளது. இதற்கு கால அவகாசமாக ஜூலை இருபத்தைந்தாம் தேதி கொடுக்கப்பட்டும் உள்ளது. ஒருவேளை அப்படி செய்யாவிட்டால் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் ஏழ்மையான குடும்பங்களுக்கு குறைந்த விலையில் உணவு தானியங்களை வழங்குவதன் மூலம் உணவு பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் அரிசி, கோதுமை போன்ற உணவு தானியங்கள் சந்தை விலையை விட மிக குறைந்த விலையில்தான் வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தில் ஹெச்ஐவி, எய்ட்ஸ் மற்றும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னுரிமையும் அளிக்கப்படுகிறது. ஏழைகளுக்கு உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதோடு மட்டுமல்லாமல் வறுமையை குறைக்கவும் இந்த திட்டம் உதவுகிறது. முன்னுரிமை குடும்ப அட்டைகள் பிஹெச்ஹெச் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு வழங்கப்படும் ஒரு வகை ரேஷன் அட்டை ஆகும். இந்த அட்டையை வைத்திருக்கும் குடும்பங்கள் அரசு வழங்கும் மானிய விலையில் உணவுப் பொருட்களை பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இந்த அட்டையை வைத்திருக்கும் குடும்பங்கள் நியாய விலைக் கடைகளில் அரிசி, கோதுமை மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை மானிய விலையிலும் வாங்க முடியும். முன்னுரிமை குடும்ப அட்டைகள் பிஹெச்ஹெச் பிரையாரிட்டி ஹவுஸ்ஹோல்டு என்னும் அழைக்கப்படுகிறது. இந்த அட்டை வைத்திருப்பவர்கள் மாதந்தோறும் ஒரு நபருக்கு ஐந்து கிலோ உணவு தானியங்கள் வரை பெற உரிமையும் உண்டு. முன்னுரிமை குடும்ப அட்டைகள் அந்தியோதயா அன்ன யோஜனா ஏஏஒய் மற்றும் முன்னுரிமையற்ற குடும்பங்கள் என்பிஹெச்ஹெச் என மூன்று வகையான ரேஷன் கார்டுகளும் உள்ளன. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.